Praise the Lord. மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களை பார்க்கும் பொழுது, மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை, ஆசீர்வாதத்தை, சுகத்தை, விடுதலையை பெற்றுக்கொண்ட மனிதர்கள், பெற்றுக்கொண்ட விசுவாசிகள் யாராக இருந்தாலும் மற்ற மனிதர்களுக்கு முன்பாக அவர் மூலமாய் பெற்ற நன்மையை சாட்சியாய் சொல்லி இயேசுவை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அவரை அறிக்கையிடுவோமேயானால் அவருடைய வருகையில நம்மை பார்த்த ஆண்டவர் நீ என் பிள்ளைன்னு சொல்லி அவர் சந்தோஷப்படுவாராம் பிரியமானவர்களே. ஆனால் அவரை மறுதலித்தோமேயானால், அவர் செய்த நன்மைகளை மறுதலித்தோமையானால், அவரிடத்திலிருந்து பெற்ற நன்மைகளை மறுதலித்தோமையானால் வருகையிலும் நம்மை பார்த்து நீ எல்லாம் என் பிள்ளையா அப்படின்னு கேட்கிற ஒரு மோசமான சூழ்நிலையை நாம் சந்திக்க நேரிடும். பாவம் செய்கிறவன் நடு ரோட்டில பட்ட பகலில எந்த தயக்கமும் இல்லாம எந்த பயமும் இல்லாம தைரியமாய் செய்துவிட்டு போகிறான் பிரியமானவர்களே. ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்த, அவருடைய நாமத்தை உயர்த்த, வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்த நாம் வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை பிரியமானவர்களை. பேதுருவை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது சிலுவை பாடுகளை ஆண்டவர் சொல்றப்ப அவன் சொன்னான், இல்ல ஆண்டவரை, இந்த சம்பவம்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடாது, நான் விட மாட்டேன். என் கையில ரெண்டு பட்டயம் இருக்குது பாருங்க, உங்க சாவிலும் உங்க காவலிலும் உங்க கூடயே வருவேன்னு சொன்னான். அப்படி சொன்ன பேதுரு ஆண்டவரை மூணு தடவை மூணு தடவை மறுதளிச்சான். ஏன் தெரியுமா? அவனுக்கு ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆபத்துக்குள்ள நம்ம விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சூழ்நிலைக்கு ஏற்ற விதமாக ஆண்டவரை மனிதர்களுக்கு முன்பாக மறுதளித்து ஆண்டவரை வேதனைப்படுத்தினான். தானியேலை குறித்து பார்க்கும் பொழுது நேபுகாத்நேச்சார் அரண்மனையில பாருங்க, அங்க ஒரு கட்டளை பிறக்குது. முப்பது நாள் ராஜாவை தவிர யார்ட்டையும் விண்ணப்பத்தை வைக்கக்கூடாது, ராஜாவை தவிர வணங்கக்கூடாது பாருங்க. ஆனா தானியேல் தான் வணங்குகிற ஆண்டவராகிய கர்த்தரை தவிர வேற எந்த சட்டத்துக்கும் கீழ்ப்படியலை, ஆண்டவரை விற்று போடல. மூணு தடவை என்னைக்கும் போல ஒரு நாளைக்கு மூணு தடவை ஆண்டவர் சமூகத்துல போய் அவன் ஜெபித்தான். கட்டளைக்கு கீழ்ப்படியலைன்னு சொல்லி அவனை சிங்க கெபியில தூக்கி போட்டாங்க. ஆண்டவர் சிங்கத்தின் வாயை கட்டினார். கெபியில இருந்து உயிரோட அவன் வெளியே மீட்டு எடுக்கப்பட்டான். பிரியமானவர்களே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பார்க்கும் பொழுது அவர்களும் ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமாய் இருந்த இருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள். எங்களை தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார், அவர் தப்புவிக்காம போகாட்டி கூட பரவாயில்ல, ஆனா இந்த இயேசுவை தவிர வேற நாங்க ஒன்றையும் வணங்க மாட்டோம், கட்டளைக்கு கீழ்ப்படிய முடியாதுன்னு சொல்லி உண்மையாய் இருந்து அவர்கள் அக்கினி சூளையிலே தூக்கி எறியப்பட்டார்கள். சூளையின் நடுவில ஆண்டவர் இறங்கினார், அவர் உலாவினார். பிரியமானவர்களே, அக்கினி சூளையின் நடுவில இருந்து மூன்று பேரும் உயிரோடே வெளியே வந்தார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. ஆண்டவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் மனிதர்களுக்கு முன்பாக அறிக்கையிட்டு, விடுதலை பெற்றுக்கொண்ட நாம் மனிதர்களுக்கு முன்பாக அறிக்கையிட்டு அவரை மகிமைப்படுத்துவோம். மற்றவர்களை கிறிஸ்துவண்டை வழிநடத்துவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.